கஸ்தூரி பெண்குட்டியா இந்த கண்ணீர் ஏன் சிந்துச்சா, தமிழ்நாடு சூடு வச்சதோ, அடி அம்மாடி புண்பட்டதோ. வழக்கம் போல நம்ம கஸ்தூரி அக்கா வாட்ரு வணைஞ்ச மாதிரி உனக்கு மூஞ்சியில மீசனா எனக்கு முழங்காலில் மீசடா அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ரை மூச்சு வாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பிராமணர்கள் தான் ஆதிக்குடி தமிழர்கள் அப்படின்னு இந்த அல்ட்ரா குடி அம்மையார் சொல்லியிருக்காங்க. பத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கூப்பு. நம்ம கஸ்தூரி அக்கா இருக்காங்கல்ல, ஒஸ்தியான ஒரு மேட்ரை ஓப்பன் பண்ணியிருக்காங்கப்பா. ஒரு பொதுக்கூட்டம், அதை பொதுக்கூட்டம்லாம் சொல்ல முடியாது, ஒரு மாபெரும் மாநாடு ஒன்று நடந்துச்சு. இந்த மாபெரும் மாநாடு ஆர்கனைஸ் பண்ணுறது நம்ம ஆளினால் அழகுராஜா arjun sampath அண்ணன். எதுக்காக அந்த மாநாட்டை ஆர்கனைஸ் பண்ணார்னா, பிராமணால் பாதுகாப்பு சட்டம் நமக்கு அங்கேயே இடிக்குது. பிராமணால் பாதுகாப்பு சட்டமா? ஏன்னா இந்த சில பல சட்டங்கள் கொண்டு வருவாங்க ஒரு சில பேரை காப்பாற்றுறதுக்காக. எதுக்காகனா அதெல்லாம் அழியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும். ரேர் அனிமல்ஸும்பாங்கல்ல, இதை விட்டு அதுக்கப்புறம் பூமியில் இந்த மாதிரி ஒரு அனிமலே இருக்காது. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு இடத்துல எதுவா அவங்க இருக்காங்களா? எதுக்காக திடீர்னு பிராமணால் சட்டம்? இல்லை அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்களா அந்த சமுதாயத்தில்? ஒரு கடைக்கோடியில் இருக்கிறாங்களா? அவங்களால மேலே எந்திரிச்சு வர முடியல, அவங்கள யாரும் நசுக்குறாங்களா? தோணும்ல. எதுக்காக இந்த பிராமணால் சட்டம், பாதுகாப்பு சட்டம்? வேற எதுவும் இல்லை. இப்போ இந்த தாழ்த்தப்பட்டவங்க இருக்காங்க இல்லைங்களா, இந்த எஸ்சி எஸ்டி எஸ்டி அந்த கேரக்டர்லாம் இருக்கு இல்லையா, அவங்க அந்த ஜாதியை சொல்லி திட்டுனா அவங்களுக்கு அந்த பிசிஆர் ஆக்ட்னு ஒன்று உண்டு. அது எதுக்காகனா அவனை அந்த ஜாதியை சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க, குத்தி காமிக்கிறாங்க. அதாவது நீ தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு அவனை அடையாளப்படுத்துறாங்க. அந்த மாதிரி என்ன எவனுக்கு வரக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த பிசிஆர் ஆக்டையே கொண்டாந்து வச்சது. அவனை சாதியை சொல்லி பார்க்காத, அவனோட திறமையை பாரு, அறிவை பாரு, உனக்கும் அவனுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு இந்திய சட்டம் சொல்லுது. அதுக்காகத்தான் அந்த பிசிஆர் ஆக்ட். இப்போ அதே மாதிரி யாரும் பிராமணால் பாப்பா பாப்பாத்தி, இது நான் சொல்லலை, அவங்க சொன்னது, நூலிபான் நூலாண்டி இப்படிலாம் வந்து எவனும் பேசக்கூடாது. அப்படி பேசுனாங்கன்னா அவங்கள தூக்கி உள்ள வைங்க. முதல்ல பிராமணான்றது ஒரு ஜாதியா என்ன? அவங்க அப்படித்தான். அந்த அறிவு முதல்ல நமக்கு வேணும்ல. பிராமணான்றது எங்கேயாவது ஒரு சர்டிஃபிகேட்டில் பிராமணால் அப்படின்னு வந்து போட்டுருந்துச்சுன்னா ரைட்டு, ஓகே, ஒத்துக்கலாம்.
பாப்பா பாப்பாத்தி இல்லைங்க, அவங்க சொன்னது, நான் யாரையும் தப்பாக சொல்லல சத்தியமா. அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் எழுதியிருந்தால் அதை நம்ம ஒத்துக்கலாம், அதை பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அதை கவர்மெண்ட் ஏற்றுக்கணும், எல்லாம் பண்ணணும். இது ஒரு கோரிக்கையை அவங்க வைக்கக்கூடாதா? தாராளமாக வைக்கலாம். அவங்களுக்கு அப்படி பேசுறது அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை தாராளமாக வைக்கலாம். அதுக்குண்டான விஷயங்களை அவங்களுக்குள்ளே பேசிட்டு அப்படியே போயிடலாம், நகர்த்தி கொண்டு போயிடலாம். இதை ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஆள் இருக்கு, அது ஒரு ஏழ்ரை. இந்த பக்கம் அதில் பேசுகிற இன்னொரு ஆள் இருக்கு, அது இதுக்கும் மேலே ஏழ்ரை. இந்த ரெண்டு ஏழ்ரையும் ஒரே இடத்துல ஒன்று குடிச்சுட்டா அந்த இடம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அக்கா கஸ்தூரி அக்கா ஹைதராபாத்துக்கு ஷிஃப்ட் ஆகி ஒரு நாலு வருஷம் ஆச்சு. அது அவங்களே சொல்லியிருக்காங்க, அங்கே தான் இருக்கிற. ஆனால் எங்கள் அக்காவுக்கு இருக்கிற அந்த தைரியத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய தைரியன்றிய. அவங்க ஊரில் இருந்துக்கிட்டு நம்ம ஊருக்கு கெஸ்ட்டாக வந்து அவங்கள பற்றியே அசிங்க அசிங்கமாக பேசி மறுபடியும் அவங்க ஊருக்கே போகிற அந்த தில் இருக்கே, அதெல்லாம் சொல்லி மாள முடியாது சார். அதை விட அக்காவுக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் ஒன்று இருக்குது. முத நாள் பேசுனதை அடுத்த நாள் கேட்டோம்னா நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லையே, இருந்தா வந்துருச்சு இல்லை, நான் அப்படி பேசவே, மறுபடியும் அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, நான் பேசுனதை திருச்சி விட்டாங்க. என்ன திருச்சியில் விட்டாங்க, கரூரில் விட்டாங்க, ஈரோட்டில் விட்டாங்க, என்ன விட்டாங்க? நீ தான் விட்ட வாய, உங்க வாயி, உங்க வார்த்தை, உங்க கேமரா, உங்க ஒளிபரப்பு, நீங்க செஞ்சது மைக்கை மாட்டிக்கிட்டு பேசுனீங்க, ஞாபகம் இருக்கா? தப்பா கிப்பா எதுவும் யாரும் சேர்ச்சிடாதீப்பா, நான் பேசுறதுல பர்ஃபெக்டாக போய் சேர்ந்து சேர்ந்துருச்சு. சேர்ந்ததுக்கு தான் இப்போ உங்களை கூப்பிட்டோமா சு சுற்றி நின்று கலட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் நான் அந்த மாதிரிலாம் திமுக தான் திருச்சி பேசிடுச்சு. உடனே தூக்கி நீ உட்கார்ந்து இஷ்டத்துக்கு உளருவ, அதுக்கப்புறம் நீ இதுதான் பேசிச்சு இப்படித்தான் உளருச்சுன்னு சொன்னால் இவங்க அதில் வந்து ஏதோ உள்ளடி வேலையை பார்த்துருக்காங்க, நான் உள்ளதை அப்படி பேசவே இல்லை அப்படின்னு வந்து நீங்களா எதையாச்சும் ஒன்று சொல்லிட வேண்டியது. அதாவது நம்ம அதான் தெலுங்கு பேசுகிறவங்கள வந்து கேவலமாக பேசிருச்சு அந்த அம்மா, அது வேற, அது அப்புறமா வர்றேன். இப்போ நமக்கு இந்தி வந்து செட் ஆகாது. நாம் என்றைக்குமே இந்தியா எங்கள் மேலே திணிக்காத, இந்தியா எங்களை வச்சு அமுக்காத அப்படின்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர இந்தியை அசிங்கப்படுத்தியோ இந்தியை கேவலப்படுத்தியோ இந்தி பேசுகிறவங்கள அந்த மொழியை வச்சு அவங்கள மட்டம் தட்டுற ஒரு வேலையை இது வரைக்கும் யாருமே எங்கேயுமே பார்த்ததில்லை. இவங்களுக்கு மட்டும்தான் அந்த எண்ணங்கள் தோணும், இவங்களுக்கு மட்டும்தான் அது தோணும். ஏன்னா தான் மட்டும்தான் அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு சார். இந்த வெளியில இப்போ வந்து பேசுறாங்கல்ல, நாங்கள்லாம் என்ன வானத்துலேருந்தா வந்தோம், சமஸ்கிருதத்தை பேசிட்டேவா வந்தோம், நீ தானே சொன்ன தலையிலேருந்து வந்தோன்னு.
சொன்னியா இல்லையா? தலையிலேருந்து வந்தேன், அதனால தான் உன்னைய தலையிலே போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க. அதுலேயும் அல்டிமேட்டாக அவங்க என்ன சொன்னாங்க, ஆனால் ஒரு உண்மையை சேர்த்தே சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்னைக்கோ எங்கேருந்தோ வந்தவங்க தான், அதுக்காக நாங்கள் இங்கே இல்லைன்னு ஆயிட முடியுமா? ஆக மொத்தம் அவங்க இங்கேருந்து வரல, வந்தேரி அப்படின்றது அது வாயாலே ஒத்துக்குச்சு. ஒத்துக்குச்சப்பா, இல்லை இல்லை யாரும் சொல்லாதீங்க, தப்பி தவிர ஒரு ஃப்ளோலாம் சொல்லிருச்சுன்னு வைங்கள. இப்போ அது உட்காந்துட்டு இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கு. அது வந்தேன்னு ஒத்து, பட் இருந்தாலும் இப்போ நாங்கள் அப்படி இல்லை, மாறிட்டோம். எங்களை எப்போ பார்த்தாலும் அழிக்க பார்க்குறாங்க. அறுபது வருஷமா தமிழ்நாட்டில் எங்களை அழிக்க பார்க்குறாங்க. என்ன அழிக்க பார்த்தாங்க உங்களை? என்ன கெட்டு போயிட்டு அறுபது வருஷமா தமிழ்நாட்டில் இருந்து என்ன கெட்டு போயிட்டிய புரியலை, அதை மட்டும் சொல்லுங்களேன். ஒரு பாதுகாப்பு வேணுன்றீங்கல்ல, அறுபது வருஷமா யார் உங்களை இங்கேருந்து அடி காஷ்மீர் பண்டிட்டோட இங்கே சேர்க்குறாங்க? யார் உங்களை அடிச்சு துரத்துனா? யாரு உங்களை குடும்பத்தோட கொளுத்துனா? என்ன பிரச்சனை இங்க? யாரு உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கா? யாரு உங்களை தொடக்கூடாதுன்றா? இதெல்லாம் யாரு சொல்றா? நீங்க சொல்றீங்களா நாங்க சொல்றோமா? அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த திராவிடத்துக்கு வந்துட்டா எதுக்கெடுத்தாலும் இந்த திராவிடம் திராவிடம் திராவிடம்னா கடவுள் மறுப்பு. கடவுள் மறுப்பு கொள்கை திராவிடம் ஏத்துச்சுன்னா கடவுள் தீண்டக்கூடாதுன்னு சொல்ற கொள்கையை நீங்க வச்சிருக்கீங்கல்ல. எத்தனை பேரை தூக்கி போட்டு தொட விடாம டிஸ்டன்ஸ்ல வச்சு சாமிக்கு எங்களுக்கு உண்டான ஒரு இதையே எடுத்துட்டீங்களடா. நியாயம் தானே? அதை இல்லை. இப்ப என்ன, எல்லா இந்துக்களும் ஒண்ணு, எல்லாரும் ஒண்ணு சார், அவ்வளவுதானே. நீ அந்த நீ அந்த இதை உன்னோட அந்த ப்ரைடை தூக்கி போட்டு அதுலேயும் சொல்றாள், நாங்க மேலே இருந்தோம் எங்களை கீழே இறக்காதீங்க. இப்ப புரியுதா அவங்க என்னன்ட்டு? நான் மேலே இருந்தோம் என்னை கீழே இறக்காத, உன்னைய கீழே இறக்கல, இருக்கிறவன் மேலே ஏறி வர்றான். அறுபது வருஷத்துல அவங்களுக்கு அதுதான் காண்டு, மேலே ஏறி வர்றான். எனக்கு சமமா எல்லா இடத்துலயும் வந்து உட்கார்ந்துருக்கானே, எனக்கு சமமா எந்திரிச்சு வரானே. இதுக்கு முன்னாடி நாங்கள் தான் டாக்டரா இருந்தோம், நாங்கள் தான் கலெக்டரா இருந்தோம், நாங்கள் தான் எல்லாமா இருந்தோம். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து உட்கார்ந்துருக்காங்களே, இதை எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும்? எங்களோட இடம் பறிக்கப்படுது இல்லையா? அதுதான் அவங்களோட வருத்தங்கள், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப அசால்ட்டா பேசிட்டு போயிட்டா, ரொம்ப கேஷுவலா. ஆந்திராலேருந்து வந்தவங்க அத்தனை பேரும் அந்த புறத்துல அந்த வேலை பார்க்கறதுக்காக தான் வந்தாங்க. இது அந்த அம்மா சொன்னது, அதனால அதை நேரடியாக சொல்ல முடியாது. அந்த புறத்தில் அந்த வேலை பார்க்கறதுக்காக வந்தவங்க தான் இன்னைக்கு அங்கே எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அஞ்சு பேர் உட்கார்ந்து எங்களுக்கு உரிமை வேணும், ஜெயிச்சு போ, யாரு வேணாம்னா ஆட்சியை புடி, நல்லா அமைச்சரவை அமைச்சுக்க, யாரு வேணாம்னா எவ்வளோ தூரம் உங்களால் இங்கே இருக்க முடிஞ்சு அதை சொல்லுங்க, எங்களுக்கு அந்த உரிமை வேணும். வன்னியர்களுக்கு இருக்கிற மாதிரி, நாடாருக்கு இருக்கிற மாதிரி, கோனாருக்கு இருக்கிற மாதிரி, கவுண்டருக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு உரிமை வேணும். இவங்க எல்லாரையும் உங்க ஆளுக தான் சொன்னது, ஞாபகம் இருக்கா? நான் போனால் கூட அந்த வீட்டில் தண்ணி குடிக்க மாட்டேன், கவுண்டர் வீட்டில்.
சொல்லியிருக்காங்க. புள்ள இங்கேயும் அங்கேயும் சேர்ந்து கலந்துச்சுன்னா பிளேடு பக்கிரியா பாருங்க. அப்பெல்லாம் எங்கேயா போனீங்க? அன்னையை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்ல, நாம எல்லாரும் ஒன்று தான்டா, நம்மளை இவங்க தாண்டா பிரித்து பிரித்து பார்க்குறாங்க. இதையும் சொல்லுவேன் அதையும் சொல்லுவேன், பேச வேண்டிய நேரத்துல எல்லாம் பேச மாட்டேன், சும்மா வந்து எதையாச்சும் ஒன்று கத்திக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது இதானே. என்ன நசுக்குனாங்க அதை சொல்லு. இதுக்கிடையில வந்து எக்ஸாம்பிள்லாம் சொல்கிறாங்க. இங்கே இதில் இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து பங்கெடுத்த முக்கால்வாசி பேர் பிராமணர்கள். இப்போ ஆர்மியில் இருக்கிறவங்க எல்லாம் பிராமணர்கள். ஏம்மா இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் ஆர்மியில் அனுப்பிச்சுட்டு நீங்கள் எல்லாம் சும்மா தானே உட்காந்துருக்கீங்க. பாவம், உங்கள் வீட்டில் எல்லாம் யாருமே இல்லை, எவனுமே அமெரிக்கா போய் செட்டில் ஆகலை, பேங்க்கில் மேனேஜர் ஆகலை, இன்ஜினியர் ஆகலை, ஐடி ப்ரொஃபஷனல் ஆகலை, எல்லா இடத்துலையும் பாவம். நீங்கள் ஆர்மிக்கு அனுப்பிச்சிட்டு அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு தானே கொடுத்துட்டாங்க இல்லை? என்ன பேச்சு? சிஸ்டர் சுப்புலட்சுமியை பற்றி பேசினாங்களே, அவங்க வந்து எஜுகேஷனலிஸ்ட். சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி அவங்க பதினோரு வயசில் கல்யாணம் ஆகி விதவை ஆயிட்டா, அது தெரியுமா? அவங்க அப்பா மறுபடியும் அவங்க அப்பா ஐயா சுப்பிரமணியம் படிக்க வச்சார் சுப்புலட்சுமி அம்மாவை. படிக்க வச்சு அத்தனை பேருக்கு எதிர்த்து எவ்வளோ பேர் அதை உட்கார்ந்து தாண்டி பிடிச்சி கேவலப்படுத்தி பேசுனாங்கன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அத்தனை எதிர்ப்பையும் மீறி அவர் படிக்க வச்சார். அதுக்கப்புறம் தன்னை மாதிரியே கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால அவங்க படிக்க வச்சாங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் லட்சுமி சுவாமிநாதன் அம்மையார், அவங்கள பற்றி கல்லல் லட்சுமி சுவாமிநாதன் அவங்கள பற்றி பேசுகிற அவங்கள பற்றி பேசுகிறப்ப தமிழ்நாட்டிலேருந்து போனவங்கடா. அவங்க பர்த் பிளேஸு இது பாலக்காடு, கேரளா. அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா வந்து சுதந்திர போராட்டத்தில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக காமிச்சவங்க. அவங்க அப்பா வந்து ஒரு சட்ட கல்லூரி, அவர் லாயர். அவர் அவங்க படித்தது இங்கே. அவங்க ரெண்டு மேரேஜ் பண்ணாங்க தெரியுமா? பிஃபோர் வார் ஒரு மேரேஜ், ஆஃப்டர் வார் ஒரு மேரேஜ். பிஃபோர் வார் போனதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, அது முடியல. அவங்க ஒரு பைலட்டை வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி கூடவே வந்து அந்த படையில் அந்த இன்னொரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி அவங்க அதுக்கப்புறம் அந்த லைஃப்பை லீட் பண்ணாங்க. ஆசிய கண்டத்தில் இருக்கிற முதல் அவங்க சிங்கப்பூருக்கு போனாங்க. இங்கே இருக்க பிரச்சனை அந்த செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ எல்லாரையும் தூக்கி கொண்டு போயிட்டு ஹெல்ப்பு கூட்டு போயிட்டாங்க பிரிட்டிஷ்காரங்க. அவங்க சிங்கப்பூருக்கு போயிட்டு அந்த படிப்பை கண்டினியூ பண்ணாங்க. இங்கே நேருவையும் பிடிக்கல, காந்தியும் பிடிக்கல, அவங்களுக்கு நேதாஜி தான் பிடிச்சிருந்துச்சு. ஹிஸ்டரியை சரியாக தெரியாமல் எதையும் பேசக்கூடாது. எல்லாரும் போனோம், எல்லாரும் போனோம், நீ எல்லாரும் போகல, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அந்த உணர்வு உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லலை, நீங்க எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லலை. எத்தனை பேருக்கு அந்த சாதி மதம் உள்ளுக்குள்ள இருக்கு, தூக்கி போட்டு வாங்கல பாப்பா கேளுங்க. இந்த வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கேட்டாங்கல்ல, அந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு எத்தனை பேர் இறங்கி போறான் நீங்க சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு பேர் இறங்கி போறான் நீங்க? கோயிலுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லி உள்ளுக்குள்ள வந்து அடம் பிடிச்சி திரியிறாங்கல்ல, எவ்வளவு பேர் இறங்கி ஏப்பா அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் சாமியை பக்கத்துல நின்று பார்க்கட்டும், உள்ள கோயிலுக்கு நுழையட்டும், எவ்வளவு பேர் சொன்னீங்க பார்ப்போமே. இந்த இடபிள்யூஎஸ் வந்தப்ப எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், எல்லா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனையும் எடுங்க, அவங்கள வரட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் வர்றோம், அதை சொல்லி இருந்திருக்கலாம்ல, அதை ஏன் சொல்லலை?
அதையே இப்போ என்ன உங்களுக்கு பாதுகாப்பு எங்களுக்குள்ள குறைஞ்சு போச்சு, அதை சொல்லுங்க. இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இதை மறுபடியும் தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டணும், ம அந்த இடத்துக்கு நாங்கள் வரணும், நாங்களும் ஒரு ஆளுன்னு. க இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் தானே இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல போறீங்களா? இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதை ஒத்துக்கிறோம். ஆமாப்பா நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு முன்ன மாதிரிலாம் கிடையாது, எங்களை தாண்டி எல்லாரும் மேலே போயிட்டாங்க. எவனடா மேலே ஏற விட்டு இருக்காங்க? யாரும் மேலே ஏற விட்டுருக்காங்க? ஏறி வர்றவனையெல்லாம் இழுத்து பிடிச்சி அறுத்து கீழே தள்ளிடுறாங்களே. இப்போ வந்து உட்காந்துக்கிறாங்க. இப்போ மறுபடியும் அங்கே உட்காந்து இழுத்து இப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக இருக்கா என்ன? இப்படித்தான் அடுத்தவங்களை பற்றி உங்கள் எண்ணம், எல்லாரை பற்றி இதுதான் ஒன்றா ஒரு எண்ணம். இன்னும் கேரளாவில் இருக்கிறவங்களை பற்றி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும், கர்நாடகாவில் இருக்கிறவங்களை பற்றி ஒரு எண்ணம் ஒன்று இருக்கும். எல்லா எண்ணமும் உங்களுக்கு இப்படித்தான் இல்லை. நீங்கள் மட்டும்தான் ஓசத்தி, மற்றவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து இசுக்கிதான், வேறு எதுவும் கிடையாதுல்ல. இருந்துட்டு போது இதுதான் கஸ்தூரி. ஆனால் இன்னைக்கு உட்காந்து கேட்டாலும் நான் அப்படி பேசவே இல்லை. நான் ஹைதராபாத்தோட மருமகள், என் பொண்ணுக்கு தமிழ் ஒரு கண்ணுன்னா தெலுங்கு ஒரு கண்ணு. ஆந்திராக்காரங்களே என்னை தப்பால நினச்சிக்க மாட்டேன், இவங்க என்னைய வந்து மாற்றி விடப்பா, நான் பேசுறதை அப்படியே டைவர்ட் பண்ணுறாங்க. நீ டைவர்ட் பண்ணுற, அவங்க உன்னை டைவர்ட் பண்ணுறாங்களா இல்லை நீ டைவர்ட் பண்ணுறியான்றது போட்டு பார்த்தா தெரிஞ்சு போயிடும். நீங்கள் பேசுறது அந்த எண்ணத்தை பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். நல்லா உங்களை தூக்கி நீங்கள் தலையில் வச்சு கொண்டாடிச்சீங்க, யாரும் எந்த வருத்தமும் பட போகிறதில்ல. இன்ஃபேக்ட் எல்லாரும் அதே மாதிரி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினா நீங்கள் வயிறறியாதீங்கன்றோம். அதுதான் இங்கே இருக்கிறதுலே பிரச்சனை. ஓன் பிரச்சனையை பேசினா ஓன் பிரச்சனையை மட்டும் பேசணும். அதை விட்டுவிட்டு ஊரில் இருக்க எதையாச்சும் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே ரொம்ப இதுவாக இருக்குது, இதில் இது வேறையா? எதையாச்சும் பண்ணிட்டு இருக்க வேண்டியது பரவாயில்ல. ஆனால் அது பேசிவிட்டு போயிடும். ஆனால் அங்கே போயிட்டு எப்படி அது நிம்மதியாக இருக்கும், போயிடுச்சா என்னன்றது தெரியல அக்கா. பரவாயில்ல அக்கா, இருந்தாலும் இந்த வயசுலேயும் இவ்வளோ தூரம் தைரியமாக இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு இன்னும் உங்கள் தைரியம் ஒருத்தனுக்கும் வராதுன்னு வச்சுங்களேன். அக்கா பேசுனதெல்லாம் உண்மையா பொய்யான்றது அக்கா அக்கா பேசுகிற வீடியோ நிறையா இருக்குது, நீங்கள் போட்டு பார்த்துங்க. அவங்க அப்படித்தான் பேசுனாங்க. இப்போ வந்து கேட்டால் நான் ஆட்சி அதிகாரத்தை பற்றி மட்டும்தான் பேசுனேன், அங்கே இருக்கிறவங்க எங்களுக்கு அந்த உரிமை இல்லையா? யோ, ஆட்சி அதிகாரம் வேணும்னா முதல்ல ஜெயிக்கணும், எலெக்ஷனில் நிற்கணும், ஓட்டு கேட்கணும், ஜெயிக்கணும். செய்யணும். நிர்மலா சீதாராமன் அம்மையார நெருங்கி வர்றதுக்கு பயப்படுறாங்கல்ல, அப்புறம் எப்படி உங்கள் ஆளுக வந்து இறங்கி வந்து ஓட்டு கேட்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான் இருக்குது, பார்ப்போம் இதுக்கப்புறம் இன்னமும். ஆனால் இதுக்கப்புறம் அக்கா கொஞ்சம் கூட வருத்தப்படல, நான் எதுவும் தப்பாலாம் பேசலை, நான் சரியாக தான் பேசுனேன், என் வாதம் கரெக்டுங்குது. அக்கா வாதம் சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்கள். ஹைதராபாத் வரையும் போயிருக்கு. நன்றி.